Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. Chia சீட்ஸை தண்ணியில் சோக் பண்ணுறோம். காலத்துக்கு நான் வந்து நன்னாரி சர்பத்து காமிக்கேன். இதில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. இது வந்து சியா சீட்ஸ் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோக் பண்ணது. அடுத்தாப்பில் நன்னாரி, இது நம்ம ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் எடுத்துக்கிடணும். இனி பேலன்ஸ்க்கு வாட்டர், கொஞ்சமாக லெமன் ஜூஸு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்ல வெயிலுக்கு இதமான கூலாக உள்ள நன்னாரி சர்பத். நன்னாரி சர்பத் ரெடி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.